காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில ஒரு புராண சங்கதி ஒன்றை நான் நேயர்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நமக்கெல்லாம் மதுரை என்று சொன்ன உடனே மீனாட்சி நினைவுக்கு வருவாள். மீனாட்சி என்று சொன்ன மாத்திரத்தில இன்னும் இரண்டு பெயர் நமக்கு சேர்ந்து நினைவுக்கு வரும். மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி. இதுல அந்த க்ஷி க்ஷி என்று முடிவதற்கு முன்பே அட்சி என்று ஒரு பதப்பிரயோகம். அதாவது அட்சம் என்று சொன்னால் அது கண்களை குறிப்பது. மீனாட்சி என்று சொன்னால் மீன் போன்ற கண்களை கொண்டவள் அப்படின்னு பொருள். அதே போல காமாட்சிக்கும் பொருள் உண்டு, விசாலாட்சிக்கும் பொருள் உண்டு. இதுல காமாட்சி, இந்த காமாட்சியை குறித்துத்தான் இன்றைய தினம் பெரியவர் வாயிலாக நாம் சில நுட்பமான செய்திகளை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். காமாட்சி அம்மன் காஞ்சிபுரத்திலே கோவில் கொண்டிருக்கிறாள். அவளை போய் வணங்கினால் மிக நல்லது. காஞ்சிபுரத்துக்கு அவள்தான் அதிதேவதை. காஞ்சிபுரத்திலே இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களுக்குமான உத்வேக சக்தி காமாட்சியிடம் இருந்துதான் செல்லுகிறது. ஏன்னா காமாட்சி நடுவுல கோவில் கொண்டிருக்கா. ஒரு வட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த வட்டத்துக்கு ஒரு மையம் ஆரக்கால் போல இருக்கும். அது போல காஞ்சிபுரம் என்கின்ற நகரத்தினுடைய மையத்திலே காமாட்சி அம்மனுடைய ஆலயம் இருக்கிறது. இதை பருந்து பார்வை பார்த்தால் தான் புரிந்து கொள்ள முடியும். ஆகாசத்தில் இருக்கக்கூடிய பருந்து போல நம்மை கருதி கொண்டு மேலே இருந்து கீழே பார்த்தால் நான் சொல்லுவது உங்களுக்கு விளங்கும். ஒரு கற்பனை செய்து கொள்ளுங்கள். இதை பெரியவர் சொன்னது. காமாட்சி இந்த பக்கம் ஏகாம்பரேஸ்வரர் ஒரு நேர்கோட்டில், இந்த பக்கத்துல கந்தக்கோட்டம் முருகன், இப்படி அவள் தன்னை சுற்றியே எல்லா ஆலயங்களையும் மையமாக வைத்துக் கொண்டிருக்கிறாள். அதனால பெரியவர் என்ன சொல்றாருன்னா, எப்பொழுதுமே சக்தி அப்படிங்கிறது எல்லா விஷயத்திலையும் ரொம்ப பெரியது. நாம இந்த உலகத்துல பேசுறதுக்கு சக்தி வேணும், நடக்கிறதுக்கு சக்தி வேணும், யோசிக்கிறதுக்கு ஒரு சக்தி வேணும், இயங்குறதுக்கு. முதல்ல அசையறோம் அப்படின்னு சொன்னாலே அசைவே வாழ்வு அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அசையாதவை ஜடம். அசையக்கூடிய எல்லாமே உயிரினத்தை சார்ந்தது. அது இயங்குவதற்கு அசைவதற்கு சக்தின்னு ஒண்ணு வேணும். அந்த சக்தி பலவிதமான சக்தியாக இருக்கிறது. ஆனா அது யாராக இருந்தாலும் சரி, அது பரமேஸ்வரனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சக்தி, இயங்குவதற்கான சக்தி அப்படிங்கிறது தான் மூலம். வாழ்ந்தாகணும், உயிராக பிறந்து விட்டோம் அப்படின்னு சொன்னாலே, உயிராக எடுத்து விட்டோம் அப்படின்னு சொன்னாலே, அது புல் பூண்டு செடி கொடி எதுவாக இருந்தாலும் சரி, அது அசையும். அசைஞ்சா வாழ்க்கை, அசைஞ்சால் உயிரோடு இருக்குன்னு பொருள். இப்போ ஒரு மரத்தை வெட்டி கீழே போட்டுட்டோம்னா அது அசைய போறது இல்லை. அதே போல நம் உயிர் பிரிந்து விட்டது என்று சொன்னால் நம்ம உடலும் அசைய போறதில்லை. நாம் ஜடமாகி விட்டோம், மண்ணோடு மண்ணாகி விட்டோம், 5 பூதத்தில் ஒரு பூதமாக ஆகிவிட்டோம், 4 பூதம் நம்மை விட்டு நீங்கி விட்டது அப்படின்னு பொருள். எதுக்கு இவ்வளவு பெரிய விளக்கம் கொடுக்குறேன்னு சொன்னா, பெரியவர் சொல்றார், சக்தி ரொம்ப பிரதானம். சிவத்துக்கும் சக்தி பிரதானம், சகலத்துக்கும் சக்தி பிரதானம். பெருமாள் வரையில மகாலட்சுமி சக்தியா இருக்கா. இயக்க சக்தி ரொம்ப பெருசு. நம்ம உடம்புல இயக்க சக்தியை நமக்கு தருவது இதயம். இதயம் ரத்தத்தை பம்ப் பண்ணி நுரையீரல் வந்து காற்றை உள்வாங்கி ஆக்சிஜனை சப்ளை பண்ணல அப்படின்னு சொன்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. நம்ம உடம்புல எவ்வளோ பலம் இருந்தாலும் நாம வந்து சரியா சுவாசிக்கல, காற்று உள்ள போய் வரல, இதயம் துடிக்கல அப்படின்னு சொன்னா நாம இயங்க முடியாது. அப்போ நம்ம இயக்கத்துக்கு ரொம்ப பிரதான பாகம் எது அப்படின்னு சொன்னா இந்த மார்பகம், மார்பகத்துக்குள் இருக்கக்கூடிய இதயம், நுரையீரல். அப்போ அந்த பாகத்துல மகாலட்சுமிக்கு ஸ்ரீமன் நாராயணன் இடம் கொடுத்திருக்கார். சிவபெருமானோ தன்னில் ஒரு பாதியையே கொடுத்திருக்கார். பிரம்மா தன்னுடைய நாவில் சரஸ்வதியை கொண்டிருக்கிறாள். ஆக பெண் தெய்வங்கள் இருக்க அவைகள் சக்தி வடிவத்திலே ஆண் தெய்வங்களுக்குள்ளே இப்படி பொருந்தி இருக்கின்றன. அப்படி பொருந்தி இருந்தால்தான் இயங்க முடியும். ஆக இதிலிருந்து என்ன தெரிகிறது அப்படின்னு சொன்னா, சக்தி அம்சம் அவள். அவள் இல்லைன்னா எந்த இயக்கமும் இல்லை. அதனாலதான் காஞ்சி மடத்துக்கு அவளெல்லாம் சேவிக்கிற, அவளெல்லாம் போற்றி வணங்குகிற தெய்வமாக சந்திரமௌலீஸ்வரர் இருந்தாலும் அவள் அந்த சந்திரமௌலீஸ்வரருக்குள் சக்தியாக இருப்பவள், ஆவிர்பவித்திருப்பவள் காமாட்சி. இதை பெரியவர் சொல்லியிருக்கார். ஆக அப்படிப்பட்ட காமாட்சி நமக்கு வந்து காமாட்சி அம்மன் இவ்வளவு பிரதானம். காஞ்சிபுரத்துக்கே சக்தி அவர்கிட்ட இருந்து தான் எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களுக்கும் செல்கிறது. அவள் தான் அதை வழங்குகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காமாட்சியை பற்றி நமக்கு ரொம்ப நுட்பமாக புரிய வைக்கிறார். மீனாட்சின்னு சொல்லும் போது அவ கையில் இருக்கக்கூடிய கிளி நமக்கு நினைவுக்கு வரும். அதே போல காமாட்சி அப்படின்னு சொல்லும் பொழுது அவள் கையில் இருக்கக்கூடிய கரும்பு வில், இதுதான் நமக்கு வந்து முதல்ல நினைவுக்கு வரும். ஒரு இடத்துல கிளியை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறாள், இன்னொரு இடத்துல, அதாவது மீனாட்சியாக இருக்கும் பொழுது அவள் கிளியை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறாள், காமாட்சியாக இருக்கும் பொழுது அவள் கையில் கரும்பை வைத்துக் கொண்டிருக்கிறாள். இது எதனால்? எத்தனை பேருக்கு அவ கரும்பை கையில் வைத்துக் கொண்டிருப்பதற்கு காரணம் தெரியும்? நம்ம போறோம், நிக்கிறோம், வணங்குறோம், திரும்பிடுறோம், அவ்வளவுதான்.
ரொம்ப மிஞ்சி போனால் அவள் வந்து சிவாம்சம், அதாவது சிவனுடைய மனைவி அப்படிங்கிற அளவுல நமக்கு பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். காமாட்சி அவ்வளவுதான், அதுக்கு மேல தெரியாது. ஆனால் தெய்வங்களை, தெய்வாம்சங்களை, தெய்வ நுட்பங்களை நாம் புரிந்து கொண்டு சேவிக்கும் பொழுது உணர்வு ரீதியாக நம்ம லயிக்க முடியும். அப்போ நமக்கு அதை சொல்லணும் இல்லையா? யாராவது ஒருத்தர் சொல்லணும் இல்லையா? இதற்குத்தான் உபன்யாசம் கேட்பது, சொற்பொழிவுகள் கேட்பது, அதன் மூலமாக விளங்கி கொள்ளுவது, நல்ல புத்தகங்கள் வாசித்து அதன் மூலமாக தெரிந்து கொள்வது அப்படிங்கிறதெல்லாம். இன்னைக்கு புஸ்தக வாசிப்பு அப்படிங்கிறது அறவே ஒழிஞ்சு போச்சு. படிப்பது போய் பார்ப்பது காலமாக இது இருக்கிறது. படிப்பை கூட பார்த்து கைபேசிக்குள்ள பாடல்களை பாடங்களை எல்லாம் அனுப்பிச்சுடுறாங்க கல்லூரியில. அதை பார்த்து அப்படியே லேப்டாப்ல டைப் பண்ணி, புத்தகமே தேவையில்லை, காகிதத்தை நாம் வந்து ஒழிக்க தொடங்கி விட்டோம். அது வந்து காகிதம் இன்னும் சில காலத்துல வந்து இன்னும் ஒரு 50-60 ஆண்டுகளில் முற்றாக காகிதம் வந்து நீங்கிடும். இப்பொழுது இருக்கிற புத்தகங்கள் எல்லாமே இன்னும் ஒரு 100 வருஷம் இருந்தா ரொம்ப அதிகம். நிச்சயமா ஒரு காகிதத்திற்கு இவ்வளவுதான் காலம்னு இருக்கு. பெரும்பாலான புத்தகங்கள் அழிந்து விடும். ஒளி ஊடகம் வந்து இன்னைக்கு அந்த அளவுக்கு தன்னை கால் பரப்பி வளர்ந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாவது, நமக்கும் ஒரு பெரிய தேவையா இருக்கு. இனப்பெருக்கம், மக்கள் தொகை பெருக்கம். நம்ம என்ன பண்றோம், காகிதம் வேணும்னு சொன்னா மரம் வேணும். ஒரு காகிதம் நம்ம கையில இருக்குன்னா எங்கேயோ ஒரு மரம் செத்து போயிருக்கு, அந்த மரத்தினுடைய இறப்பு தான் நம்ம கையில காகிதமா இருக்கு. ஆக மரங்கள் இருந்தால்தான் இந்த உலகத்துல மழை பெய்யும், இயற்கை சமநிலை இருக்கும். இப்போ மரங்கள் காப்பாற்றப்படணும் அப்படின்னு சொன்னா பேப்பர் உற்பத்தி அப்படிங்கிறது குறையணும். பேப்பர் உற்பத்தி குறையணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு பதிலாக ஒன்று வேணும். இப்போ அதுக்கு பதிலாக தான் நாம் வந்து ஒளி ஊடகத்துக்குள்ள வந்து இ புக்ஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி தகவல்களை எல்லாம் ஒளி ஊடகத்திலேயே நாம் அனுப்புவது, பெறுவது, எழுதுவது, வாசிப்பது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். ஆக காகிதம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம போக போகிற ஒரு காலம். அப்படியே படிப்பது அப்படிங்கிறதெல்லாம் குறைஞ்சு போயிட்ட காரணத்தினால ஒரு பக்கம் படிப்பதும் இல்லை, கேட்பதும் இல்லை, பார்ப்பது மட்டுமே அப்படிங்கிற நிலையில நாம இருக்கிற காரணத்தினால நமக்கு தெய்வங்களை பற்றின விரிவுகள், அந்த ஒவ்வொரு தெய்வத்துக்கு பின்னாலேயும் நம்ம மதத்துல வந்து நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு நுட்பமான சங்கதி இருக்கு. பரமசிவன் அப்படின்னு சொன்னா சிவனை விளங்கி கொள்வதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நுட்பமான சங்கதி இருக்கு. சிவனுக்கு ஏன் சடை? அந்த சடையில் எதற்கு கங்கை? தலையில யாராவது சடைக்குள்ள கங்கையை வைத்துக் கொண்டிருக்க முடியுமா? நெற்றிக்கண் நெற்றிக்கண் என்று சொல்லுகின்றார்களே, அது எப்படி நமக்கெல்லாம் இல்லையே, இறைவனுக்கு மட்டும் ஏன் நெற்றிக்கண்?
எதற்காக அவன் புலித்தோல் அணிந்து கொண்டிருக்கிறான்? அவன் ஏன் பட்டு பீதாம்பரம் உடுத்துவதில்லை? அவன் கழுத்துல வந்து ஒரு நாகாபரணம், நாகப்பாம்பு ஒன்று இருக்கே, அது எதனால்? இப்படி ஒவ்வொரு தெய்வத்தை தொட்டும் நாம் கேள்விகள் கேட்டு புரிந்து கொள்வதற்கு அதற்கு பின்னாலே ரொம்ப நுட்பமான விஷயங்கள் இருக்கு. பெருமாள் ஏன் ஆதிசேஷன் அப்படிங்கிற பாம்பின் மேல் படுத்து கொண்டிருக்கிறார்? பாம்பை பார்த்தாலே பயப்படுறோம், பாம்பென்றால் படையும் நடுங்கும்னு சொல்றோம். ஆனா இவர் என்னடான்னா அந்த பாம்பை படுக்கையா விரிச்சு அது மேல படுத்து கொண்டிருக்கிறார். ஒரு தலை பாம்பா இருந்தாலும் பரவாயில்ல, இது ஏழு தலை பாம்பு படம் விரித்து சீறி கொண்டிருக்கிறது. ஆனால் அவருக்கு மட்டும் அது கட்டுப்பட்டு என்னுடைய மேனியை நீ வந்து படுக்கையாக பயன்படுத்திக் கொள் அப்படின்னு சொல்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவருக்கு எதுக்கு சங்கு சக்கரம்? அதே மாதிரி பிரம்மன் கையில் எப்பொழுதும் ஏடு எழுத்தாணி என்று வைத்துக் கொண்டிருக்கிறானே, அவனுக்கு எதற்காக மூன்று தலை? முருகனுக்கு எதற்கு வேல்? பிள்ளையாருக்கு ஏன் வந்து மனித உடல் ஆனை தலை? இப்படி நம்ம புராணங்கள், நம்ம தெய்வங்கள், தெய்வங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நுட்பங்கள், இந்த நுட்பங்கள் தெரியும் பொழுது நமக்கு ரொம்ப வியப்பா இருக்கும். நம் முன்னோர்கள் எப்படிப்பட்ட ஒரு பெரிய வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள். பிற்காலத்தில் வரக்கூடியவர்கள் எந்த நிலையிலேயும் வந்து சில தகவல்களை தெரிந்து கொள்ளாமல் போய்விடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக வடிவத்துக்குள்ளே வைத்திருக்கிறார்கள். எழுதி வைத்தால் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், ஒரு விஷயத்தை எழுதி வைத்தால் காலப்போக்கில் அந்த எழுத்து திருத்தப்பட்டு மாறிவிடும். வடிவத்தில் வைக்கும் பொழுது எந்த விதமான மாற்றங்களும் செய்ய முடியாது. நாம் வந்து அதை உடைச்சி ஒரு உருவமாக பார்க்கும் பொழுது நாம் கேள்வி கேட்போம். கேள்வி கேட்கும் பொழுது பதில் சொல்லும் பொழுது நமக்கு புரிந்துவிடும். ஆகையினால நம் மதத்துல ரொம்ப நுட்ப சங்கதிகள் ரொம்ப அதிகம். அந்த நுட்ப சங்கதிகளை சொல்வதற்கு ஆள் இல்லாததுனாலும் நுட்ப சங்கதிகள் நமக்கு தெரியாததுனாலும் இதை சரியாக புரியாமல் சிலர் நாத்திகம் பேசும் பொழுது ஒரு கடவுள் தான், ஆனா உங்களுக்கு இத்தனை கடவுள், அதுவும் இப்படி இருக்கு அப்படி என்றெல்லாம் சொல்லும் பொழுது நமக்கே பதில் சொல்ல தெரியாமல் நாம் வந்து ஏதோ நம்ம மதம் முட்டாள்தனமான மதமோ, நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து பைத்தியக்காரத்தனமோ அப்படின்னு நாமளே சில நேரங்களில் நம்மை பார்த்து சந்தேகப்படுகிற ஒரு நிலை இருக்கிறது. அந்த வகையில் ஒவ்வொரு தெய்வத்தை பற்றியும் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நுட்பத்தை பற்றியும் ஏன், எதனால், எப்படி அப்படிங்கிற காரண காரியங்களை வந்து பெரியவர் தன் வாழ்நாளில் பல உபதேசங்களில் சொல்லி இருக்கிறார். காமாட்சியை பற்றி அவர் அப்படி என்ன நுட்பமாக சொன்னார். நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.